தெய்வங்கள் வந்து நிறைய தெய்வங்கள் நம்ம வந்து மாரியம்மன், கருமாரியம்மன், எத்தனையோ தெய்வங்கள் பிரார்த்தனை பண்றோம். ஆனா அம்பாள் ஒண்ணுதான், பரம்பொருள் ஒண்ணுதான், அவளுடைய ரூபங்கள் தான் வெவ்வேறையா இருக்கு. பணப்பிரச்சனைக்கு சொன்னா கூட அது வந்து ஏதோ பரிகாரம் பண்ணி தீருது, அதெல்லாம் நிறைய வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனா உடல் வலியை வந்து யாராலையுமே தாங்கிக்க முடியல. இதுக்குன்னு வந்து ஒரு நோயை நிவர்த்தி பண்றதற்கு அப்படின்னு ஒரு தெய்வம் இருந்தாலே அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அந்த எந்த விதமான நோயா இருந்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை நோய் வந்து தானா இயற்கையா வந்தாலும் அந்த நோயை நிவர்த்தி பண்பவள் indrakshi. இன்னைக்கு ஏதாவது நம்மளுடைய உடம்புல இந்த நிறைய பேருக்கு ஃபேஸ்லயே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன தழும்போ அது இருந்தாலே நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், அது எப்பதான் போகுமோ அப்படின்னு. ஆனா இந்திரனுக்கு ஆயிரம் பெண் சின்னங்கள் வந்துருச்சு. நிறைய இடங்கள்ல அவளுக்கு கோவில் அப்படின்றது எங்கேயுமே கிடையாது.
இல்லை,
ஆனா ஸ்ரீலங்கால நாகத்வீபம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல அவளுக்கு கோவில் இருக்கு. அது எப்படி வந்துச்சு அப்படின்னா, நிறைய பேர் பத்ரகாளி அப்படின்னாலே பயந்துடுறாங்க. பத்ரம் அப்படின்னாலே நன்மை செய்யக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அதிகபட்சமான நன்மைகளை இவ பக்தர்களுக்கு செய்யறதுனால இவளுக்கு பத்ரகாளி அப்படின்ற பெயர் இருக்கு. என் கண்கள்ல இருந்து வரக்கூடிய சக்தி உன் உடம்புல இருக்கக்கூடிய சின்னங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி இந்த சாபத்திலிருந்து உனக்கு விமோக்ஷனம் வரும். அதே மாதிரி இன்னையில இருந்து என்ன யாரெல்லாம் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு நோய் அப்படின்றது பரிபூர்ணமா நிவர்த்தி ஆயிடும் அப்படின்றதையும் வந்து அவ தெரிவிக்கிறார்.
நிச்சயமா நீங்கள் பேசுனது கேட்டப்போ அப்படி என்ன சொல்கிறது, உள்ள அரிச்சுன்னு தான் சொல்ல வேண்டியது.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து அவளுடைய அருளும் ஆசீர்வாதமும் அனுபவிக்கும் பொழுது அது ஒரு பரமானந்த நிலையா தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் வந்து.
சுகமே சொல்ல தம்பி,
பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைக்க மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளத்திலிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் என்றும் மறவேனே. பெற்ற தாய் தகப்பனிற்கும் பரம்பொருளிற்கும் குருவுக்கும் இறைவனுக்கும் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப அருமையாக ஆரம்பிச்சிருக்கீங்க.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்ல நம்ம நேயர்களுக்கு திண்டுக்கல்ல வந்து வந்து இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம பல நாள் பேசிக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா.
நவம்பரில் பேச ஆரம்பித்தோம், நவம்பர்லேருந்து அப்படியே ட்ராவல் பண்ணி டிசம்பருக்கு வந்தோம்.
ஆமா.
அதுக்குள்ளே ஃப்ளட்டு வந்துருச்சு. அது மூணு இல்லாட்டினா டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்திருக்க வேண்டிய இன்டர்வியூ அதை முடிச்சுட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபஸ்ட்டு.
ஆ ஃப்ளட் வந்து கண்டிப்பா. அண்ட் thank you எங்களுக்கு கால் பண்ணி மெயினாக வந்து இந்த இந்திராட்சியை பற்றி பேசணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிய வரணும். உங்களுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும்.
நிச்சயமா நிச்சயமா தம்பி. நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்ப indrakshi எப்படி உங்களுக்கு உபாசன தெய்வமாக வந்துச்சு? ஏன்னா பேசிக்கலி வந்து நீங்கள் பிருகுநந்தி பார்க்குற ஒரு ஜோதிடர், அதுவும் இந்த இளம் வயதில் நல்லாவே பார்க்குறீங்க ஜோதிடம்.
கண்டிப்பாக.
எனக்கும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க எனக்கும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
பேசிக்கலாக இந்த indrakshi எப்படி உங்கள் லைஃப்பில் உபாசனை தெய்வமாக வந்துச்சு, அதுக்கு நீங்கள் ஒரு கதை சொன்னீங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ஆமா,
நம்ம நேருக்கும் அது தெரிஞ்சுன்னா indrakshi வழிபாடை இன்னும் பெருசாக கொண்டு போகலாமே.
கண்டிப்பா. ஸோ தெய்வங்கள் வந்து நிறைய தெய்வங்கள் நம்ம வந்து மாரியம்மன், கருமாரியம்மன், எத்தனையோ தெய்வங்கள் பிரார்த்தனை பண்றோம். ஆனா அம்பாள் ஒண்ணுதான், பரம்பொருள் ஒண்ணுதான், அவளுடைய ரூபங்கள் தான் வெவ்வேறையா இருக்கு. டெய்லி பேசிஸ்ல வந்து நிறைய பேர் நிறைய விஷயத்துக்காக astrology பார்க்க என்கிட்ட வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைக்காக வந்தாலும் மெயினா அவங்க சொல்றதே வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்காக தான் சொல்றாங்க. பண பிரச்சனைக்கு சொன்னா கூட அது வந்து ஏதோ பரிகாரம் பண்ணி தீருது, அதெல்லாம் நிறைய வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனா உடல் வலியை வந்து யாராலையுமே தாங்கிக்க முடியல. அப்படி உடம்பு வலிக்கு அதுக்குண்டான சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள் கண்டிப்பா இருந்தாலும் இது இப்படி இருக்கே, உடம்புக்குன்னு வந்து ஒரு நோயை நிவர்த்தி பண்றதற்கு அப்படின்னு ஒரு தெய்வம் இருந்தாலே அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி ரோகங்கள் உடம்புல இல்லாம இருந்தா அதுவே ஒரு பெரிய சொத்து. பிணியற்ற வாழ்க்கையே நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அப்படியெல்லாம் இருக்கும் பொழுதுதான் வந்து நான் தேடும் போது எனக்கு நான் தேடி போகல, எனக்கு தானா வந்து அமைஞ்சதுதான் வந்து indrakshi அப்படின்ற தெய்வம். இந்திர அப்படின்னா ஆயிரம், அக்ஷி அப்படின்னா கண்கள், ஆயிரம் கண்களை கொண்டவள் indrakshi. இந்த indrakshi அப்படின்ற தெய்வம் மெயினா நோய் நிவர்த்திக்கு மட்டுமே உண்டான தெய்வம். அந்த எந்த விதமான நோயா இருந்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை நோய் வந்து தானா இயற்கையா வந்தாலும் அந்த நோயை நிவர்த்தி பண்பவள் indrakshi. அது போக இந்த ஏவல், பில்லி, சூனியம் அது மூலமா வரக்கூடிய நோய்களா இருந்தாலும் அந்த நோயையும் indrakshi நிவர்த்தி பண்ணி கொடுப்பாள். ஸோ இப்படிதான் வந்து இந்திராட்சியை பத்தி தேடி மக்களுக்கு மெயினா astrology பார்க்கும்போது எல்லாருமே வந்து நோய் நோயின்னு சொல்றாங்களே, அவளு அவங்களுக்கு ஒரு நல்ல பரி பரிகாரங்கள் நம்ம ஆயிரம் சொல்றோம், விளக்கு ஏத்துங்கன்னு சொல்றோம், இந்த பூனால அர்ச்சனை பண்ணுங்கன்னு எல்லாம் சொன்னாலும் ஒரு தெய்வத்துடைய வழிபாடா எல்லாரும் செஞ்சு அண்ட் இன்ஸ்டன்டான ரெமெடி. அண்ட் நோய் வந்து எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன பிரச்சனை இருந்துகிட்டா இருக்கு.
ம்
அதே மாதிரி எனக்கும் ஏதாவது வந்து வந்து தலைவலி ஆகட்டும், காய்ச்சல் ஆகட்டும், சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை அது கொடுக்கக்கூடிய தாக்கம் ஜாஸ்தியா தான் இருக்கு.
ம் ம்
அண்ட் மெயினா வந்து எனக்கு ஒரு நீடு இருக்கும் பொழுது தானாவே பரம்பொருளுடைய ஆசீர்வாதம் மூலமா இந்திராட்சியை பத்தி எனக்கு தெரிய வந்தது. அண்ட் அவளை நான் வந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது ஓவரால் வெல்பீயிங் அப்படின்றதே வந்து நல்லா இருந்தது. அண்ட் எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே நிவர்த்தியாச்சு. அதற்கப்புறம் தான் அவளுடைய மகிமைகள் உணர்ந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தி நிறைய பேர் வந்து இந்திராட்சியை வந்து பிரார்த்தனை பண்ணி அவ எப்படி வந்து தோன்றுனா அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டா வந்து இன்னும் வந்து மக்களுக்கு தெரிய வந்துரும்.
நிச்சயமா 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 நிச்சயமா.
ஸோ முன்னொரு காலத்துல கௌதம முனி பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
கௌதமர் முனியுடைய மனைவி அகலிகையை வந்து தேவர்களுடைய தலைவன் இந்திரதேவன் வந்து அடையணும் அப்படின்னு நினைச்சு மார்வேடம் பூண்டு அகலிகையுடைய வீட்டுக்கு வர்றாரு. அவர் வீட்டுக்கு வரக்கூடிய சமயத்துல கௌதம முனியும் வந்து தன்னுடைய ஞான திருஷ்டினால இது இந்திரன் தான் உள்ள வந்திருக்கான் அப்படின்றத கண்டுபிடிச்சு இந்திரனுக்கு ஒரு சாபம் கொடுத்துட்றாரு. நீ ஒரு ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணை அடையணும் அப்படின்ற தவறான பார்வையில நீ அவளை பார்த்திருக்க, அதனால உன்னுடைய உடம்பு முழுக்க ஆயிரம் கணக்கான பெண் சின்னங்கள் உருவாகட்டும்னு சொல்லிட்டாரு. ஆயிரம் இல்ல ஆயிரம் கணக்குல வந்து தனபாரங்களும் யோனி குழாய்களும் உருவாகட்டும் அப்படின்ற சாபத்தை வந்து கௌதம முனி வந்து இந்திரதேவனுக்கு கொடுத்துட்றாரு. ஒரு ஆணா இந்திரதேவன் இருக்கும் பொழுது இவ்வளவு ஒரு பெரிய சாபம் அவரால் தாங்கிக்க முடியல. உடம்பு ஃபுல்லா அங்கங்கள் எல்லாமே வந்து பெண் சின்னங்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம அதற்கான பரிகாரம் வேண்டி கௌதம முனிக்கிட்டேயே கேட்கும் போது அவர் அதை பத்தி கௌதம முனி அதற்கான சாப விமோக்ஷனம் கொடுக்கல. நீ தவம் செய்து அதற்கான சாப விமோக்ஷனம் தேடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். இதை வந்து நம்ம லிட்ரேச்சர்ல பார்க்கும்போது ரொம்ப அழகா நமக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. குரும் நேத்திர சகஸ்ரேன நோதயாமாச வாசவஹா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு ஏதாவது நம்மளுடைய உடம்புல இந்த நிறைய பேருக்கு ஃபேஸ்லயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன தழும்போ அது இருந்தாலே நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், அது எப்பதான் போகுமோ அப்படின்னு. ஆனா இந்திரனுக்கு ஆயிரம் பெண் சின்னங்கள் வந்துருச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நடக்குது சைமல்டேனியஸா பாத்தீங்கன்னா வைகுண்டத்துல நாராயணர் இருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் நாரதரும் நாராயணரை பாக்குறதற்காக வராரு. அப்படி வரும்பொழுது நாரதர் கேட்கிறார் நாராயணர் கிட்ட, தேவர்கள் எல்லாமே அமிர்தம் குடிக்கிறாங்க, அமிர்தம் குடிச்சனால நோயற்ற வாழ்வு அப்படின்றது அவங்களுக்கு சித்திக்குது. ஆனா மனிதர்கள் பாவம், அவங்களுக்கு அன்றாட ஏதாவது நோயினால கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய நோயை நிவர்த்தி பண்றது யார் அப்படின்னு கேட்கும்போது நாராயணர் அப்ப ரொம்ப அழகா சொல்லுவாரு, மனிதர்களுடைய நோயை நினை நிவர்த்தி பண்றதற்கு சிவனுடைய மனைவியா இருக்கக்கூடிய பார்வதி தேவிக்கு indrakshi அப்படின்னு ஒரு ரூபம் இருக்கு, அந்த தேவியை வந்து நோய்களை நிவர்த்தி பண்ணுவா அப்படின்னு வந்து சொல்லி நாராயணர் என்ன பண்றாரு அப்படின்னா நாரதருக்கு வந்து அவளுடைய ரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னு அறிமுகப்படுத்துறாரு. ஏன்னா அது வரைக்கும் வந்து அம்பாள் இருந்தா அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவ பல ரூபங்கள் எடுத்து பக்தர்களை அருள்பாலிச்சுட்டு இருந்தா. ஆனா அந்த சமயத்துலதான் நோய்க்காக நாரதர் வினவ நாராயணர் அறிமுகப்படுத்துறாரு. அவர் எப்படி அறிமுகப்படுத்துறார் அப்படின்னா, இந்த அம்பாள் வந்து ஒரு அழகான ரூபம் எடுப்பா, மனிதருக்கு நோய் வரும்போது அவளால் அதை தாங்கிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது விரிந்த தாமரை போல அவளுடைய கால்கள் உருவாகும். தேவலோகத்துடைய யானையா கருதப்படுற ஐராவதம் மேல அவ அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பா. அவளுடைய வயிறு நல்லா பெருசா இருக்கும்னு சொல்லி அதனால அவளுக்கு ஜடோதரி அப்படின்ற பேர் வைக்கிறார். அது மட்டும் இல்லாம அவளுக்கு ரெண்டு கரங்கள் இருக்கும். ஒரு கையில இந்திரனுடைய வஜ்ரம் இருக்கும், இன்னொரு கையில வந்து ஆசீர்வாதம் அவள் செய்வா. அடுத்து வந்து ஆபரணங்கள்ல பாத்தீங்கன்னா மற்ற தெய்வங்கள் வந்து எத்தனையோ ஆபரணங்கள், அவ ஒரு ஆபரண பிரியை தான். ஆனா இந்த தெய்வம் என்ன செய்வா அப்படின்னா அம்பாள்னாலே சந்திரன் தான். சோ சந்திரனையே அடக்கி தன்னுடைய கண்டத்துல வந்து சந்திரமாலையா வந்து போட்டிருப்பா. அம்பாள் ஆக்சுவலி indrakshi வந்து ஒரு உக்ர தெய்வம் தான். ஆனா நம்ம சாந்த ஸ்வரூபமா நம்மளை பாவிக்கிறோம். ஏன்னா நம்ம அவளுடைய நோயை நிவர்த்தி பண்றதற்காக அவ நமக்கு அருள்பாலிக்கும் பொழுது அவ சாந்த ஸ்வரூபி தான். இருந்தாலும் அவளுக்கு உண்டான மலர்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள் அவளுக்கு உண்டான மலர்கள், அதை மாலையாவும் அவ போட்டுப்பா. அவளுடைய கண்கள் ரொம்ப சிவந்து போயிருக்கும். அண்ட் நாராயணர் சொல்லும் போது சொல்லுவாங்க அதி உஷ்ணமானவள் அப்படின்வாங்க. அவளுடைய உடம்பே ரொம்ப உஷ்ணத்தன்மையில தான் இருக்கும். இவ ஒரு நிராகாரி, ஆகாரத்தையே வந்து உண்ணமாட்டா, ஆகாரம் உண்ணாம கடும் தவத்துல இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் இவள். இன்னும் வந்து இவளை பத்தி சொல்லணும் அப்படின்னா நாராயணர் ஒரு இடத்துல வந்து நிராகாரின்னு சொல்லுவாரு. அடுத்து பார்த்தோம்னா கான்ட்ராடிக்டரியா வந்து நரபோஜினி அப்படின்வாரு. மாமிசத்தை உண்பவள், மனிதர்களை வந்து பீத்து அவளுடைய ரத்தத்தை பால் போல அருந்துவான், நெய் போல அருந்துவா அப்படின்ற லிட்ரேச்சரும் நமக்கு இருக்கு. அதுக்கடுத்து அவரே வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் நாராயணரே கொடுத்திருப்பாரு.
இவளுடைய குழந்தைகளா வந்து மனிதர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தைக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு நோயின்னு வருது அப்படின்னு அதை சரி பண்ணி கொடுப்பான். ஆனா அந்த நோயை உருவாக்குறதற்கு யாராவது ஏவலோ பில்லி சூனியம்லாம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய உடம்பை பிளந்து வரக்கூடிய குருதியை பால் போல அருந்துவா அப்படின்ற விஷயத்தையும் நாராயணர் வந்து சொல்றாரு. மற்றபடி இந்த தேவி கடுமையான தவம் புரியிறவள், எப்பயுமே வந்து தவறு கோலத்துல இருப்பா, மகா தபஸ்வினி இவள். இவளுடைய கூந்தல் வந்து அள்ளி முடியாம கூந்தல் விருட்ச கோலத்துல இருக்கும். அண்ட் தன்னுடைய தலையில வந்து நாகத்தை வந்து சூடி இருப்பா. இப்படிப்பட்ட தெய்வம். அதே மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள் எத்தனையோ, நம்ம லக்ஷ்மி சொல்றோம், சரஸ்வதி சொல்றோம், எல்லாமே சொன்னாலும் நாராயணர் ரொம்ப அழகா சொல்லுவார், இவ பிரம்மஸ்வரூபிணி, பரபிரம்மே இவள் தான், இவ தான் வந்து பத்ரகாளி அப்படின்னு சொல்லுவார். நிறைய பேர் பத்ரகாளி அப்படின்னாலே பயந்துடுறாங்க. பத்ரம் அப்படின்னாலே நன்மை செய்யக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அதிகபட்சமான நன்மைகளை இவ பக்தர்களுக்கு செய்யறதுனால இவளுக்கு பத்ரகாளி அப்படின்ற பெயர் இருக்கு. இவளுக்கு நாராயணர் இன்னொரு இடத்துல இவரை குறிப்பிட போது கால ராத்திரி அப்படின்னு குறிப்பிடுவார். காலங்களுக்கும் அப்பாற்பட்டவள், வேத காலத்திற்கும் முன்னாடியே பிரளய காலத்திற்கும் முன்னாடியே இவ தோன்றனால இவருக்கு காலராத்திரி அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. நித்யானந்த நிலையா அப்படின்னு இவங்க இவளை சொல்லுவாங்க. எப்பயுமே இவளும் ஒரு பரமானந்த சுரூபிணி தான். நம்மளுடைய ஆத்மாவை மெயினா வந்து பக்குவப்படுத்துவா. நாராயணர் வந்து ஒரு லிஸ்டே வந்து கொடுத்திருப்பாரு நோய் நிவர்த்தியில. ஆனா அந்த நோய் நிவர்த்தின்னு வந்து நம்ம ஆயிரம் இவளை பத்தி பேசினாலும் கூட நாராயணர் ரொம்ப எம்பசைஸ் பண்ணி சொல்றது என்ன அப்படின்னா, இன்னொரு ஒரு ஜென்மம் அப்படின்றது இல்லாம இருக்கணும் மனிதர்களுக்கு. மனிதர்கள் எல்லாம் இவகிட்ட வந்து ஐக்கியமாகணும், இன்னொரு ஜென்மம் இல்லாம வந்து இவ இருக்கிறதுக்கு அருள் புரிவா. மனிதனுடைய ஆத்மால சூழ்ந்திருக்கக்கூடிய அறியாமை அப்படின்ற இருளை நீக்கி ஞானத்தை கொடுத்து ஆத்மா அப்படின்றது சிரோன்மணியா வெளியில வர ஆரம்பிக்கும். வெளியில வந்து மனிதர்கள்லாம் இவளை அடைவாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தையும் நாராயணர் நாரதருக்கு வந்து சொல்லிடுவார். நாரதர் வந்து கேட்கிறாரு, இந்த ஜென்மம் வாழ்ந்து முடிச்சாதான் மோட்சம் கிடைக்கும், அது ரொம்ப நல்லது. ஆனா வாழக்கூடிய நாட்கள்ல மனிதனுக்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு எல்லாருமே அதுதான் நம்ம யோசிக்கிறோம். நம்ம இந்த வாழ்க்கையில நமக்கு என்ன கிடைக்கும்னு யோசிக்கும் பொழுது நாராயணர் ரொம்ப அழகா வந்து ஒரு விரிவா ஒரு மந்திரமாவே வந்து சொல்லியிருக்கிறார். பூத்தஜ்வர பிரேத்தஜ்வர பிசாச்சஜ்வர உஷ்ணஜ்வர வாத்தஜ்வர ஸ்லேஷ்மஜ்வர கப்பஜ்வர ஆலாபஜ்வர சன்னிபாதஜ்வர மாஹேந்திரஜ்வர கிருத்ரிமஜ்வர கிருத்யாதிஜ்வர ஏகாஹிகஜ்வர தியாஹிகஜ்வர திரியாஹிகஜ்வர சாத்துர்த்திகஜ்வர பஞ்சாஹிகஜ்வர பக்ஷஜ்வர மாசஜ்வர ஷண்மாசஜ்வர சம்பத்சரஜ்வர ஜ்வரலாபஜ்வர சர்வஜ்வர சர்வாங்கஜ்வரான் நாசய நாசய ஹர ஹர ஹன ஹன தஹ தஹ பச்ச பச்ச தாடய தாடய ஆகர்ஷய ஆகர்ஷய வித்வேஷய வித்வேஷய ஸ்தம்பய ஸ்தம்பய மோகய மோகய உச்சாடய உச்சாடய ஹும்பட் ஸ்வாஹா அப்படின்னு சொல்லுவார். என்ன சொல்றார் அப்படின்னா, பூத பிரேத்தங்கள்னால ஏற்படக்கூடிய தோஷங்களும் ஜுவரங்களும். ஜுவரம் அப்படின்றது வெறும் காய்ச்சல் மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. அவர் மொத்தமா நோய்களை ஜுவரம் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. இன்னைக்கு நிறைய இந்த அஸ்ட்ராலஜிஸ்க்கு தெரியும், நிறைய பேருடைய ஹாரஸ்கோப் பார்க்கும்போது நம்ம சல்லிய தோஷம் இருக்கிறதெல்லாம் சொல்றோம், இந்த இடுகாட்டுல இருந்து வரக்கூடிய தோஷம், அப்படிப்பட்ட தோஷங்களை நிவர்த்தி செய்வா. அதே மாதிரி உடம்புல உஷ்ணம் அதிகமாகி ஹீட் மூலமா வரக்கூடிய கோளாறுகள், குளிர்ச்சி அதிகமாகி வரக்கூடிய கோளாறுகள், வாத பித்த கபம் மூன்று தோஷங்கள் சரியா இல்லைனாலும் அது மூலமா வரக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வா. உடம்புல ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நோய் நீண்ட நாள் இருக்கும், அக்யூட் நோயும் இருக்கு, கிரானிக் டிசீஸும் இருக்கு. ஒரு நாள் இருக்கக்கூடிய ஜுவரமா இருந்தாலும் ரெண்டு நாள், மூன்று நாள், நான்கு நாள், ஐந்து நாள், பதினஞ்சு நாள், ஒரு மாசம், ஒரு வருஷம், இப்படி இருக்கக்கூடிய ஜுவரங்கள் எல்லாத்தையுமே இவ வந்து நிவர்த்தி செய்வா அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்கள், அந்த கிரகம் அப்படின்னு இங்க அவர் குறிப்பிடுறது வந்து புதன் போன்ற நவ கிரகங்கள் அவர் குறிப்பிடலை. இங்க வந்து ஸ்கந்த கிரக, பால கிரக, குமார கிரக, சோர கிரக, யக்ஷ கிரக, ராட்சச கிரக அப்படின்னு யக்ஷ ராட்சசர்களாகட்டும், இல்ல மனிதர்களே வந்து ஒரு சிலர் வந்து விநாயகரை பிரார்த்தனை பண்றாங்க, ஒரு சிலர் வந்து முருகனை பிரார்த்தனை பண்றாங்க. அப்படி அவங்க பிரார்த்தனை பண்ணாலும் அப்படிப்பட்ட மனிதர்களாலும் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். அவங்க அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றாங்க, இருந்தாலும் அவங்களுக்குள்ள குடிகொண்டு இருக்கக்கூடிய ஏதாவது தீமையினால நமக்கு பிரச்சனை வரும். அப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய மனிதனா இருந்தாலும் அவன் மூலமா வரக்கூடிய பிரச்சனையும் indrakshi என்ன செய்வாள் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து அவ எடுத்து அவ மாலையா போட்டு அலங்கரிச்சுப்பாளாம். அதே மாதிரி அவளுடைய பக்தர்களுக்கு, அவளுடைய குழந்தைகளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்கள எல்லாரையுமே வந்து அழிச்சு அவங்களுடைய மாமிசத்தை வந்து உண்பாளாம். ஸோ மகா தபஸ்வினியா இருக்கக்கூடிய அவள் இந்த மாதிரி ஊழி காலத்துல, ஊழி அப்படின்னு நம்ம வந்து சொல்றது வந்து பக்தர்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய சமயம் எல்லாமே அவ வந்து காட்சி அளிச்சு பக்தர்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி பண்ணுவா அப்படின்னு நாராயணர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். indrakshi அப்படின்ற தெய்வம் வந்து இன்னும் வந்து நிறைய இடங்கள்ல அவளுக்கு கோவில் அப்படின்றது எங்கேயுமே கிடையாது, தமிழ்நாடு ஆகட்டும்.
இல்லை இல்லை.
ஆனா ஸ்ரீலங்கால நாகத்வீபம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல அவளுக்கு கோவில் இருக்கு. அது எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம்ம இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கௌதமருடைய சாபத்தை பத்தி பேசியிருந்தோம். இந்திரதேவன் மகேசனை நோக்கி வந்து கடுமையான தவம் பண்றாரு. அப்படி அவர் தவம் பண்ணும் பொழுது ஈசன் என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, உனக்கு நான் வந்து சாப விமோச்சனம் இப்பயே நடந்துரும்னு நான் உனக்கு சாபத்துக்கான விமோச்சனம் கொடுக்கல, ஆனா உனக்கு வாக்கு கொடுக்குறேன், சரியான நேரம் வரும் பொழுது என்னுடைய பத்னி மூலமா உனக்கான விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்ற வாக்கை வந்து ஆ மகேசன் இந்திரனுக்கு வந்து கொடுத்துட்றாரு. நமக்கு மகேசன் கிட்ட இருந்து வாக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு உணர்ந்த இந்திரதேவன் நாகத்வீபம், ஸ்ரீலங்கால அந்த நாகத்வீபத்துக்கு போய் அங்க அம்பாளை பிரதிஷ்டை பண்றாரு. இவர் பிரதிஷ்டை பண்ணும் பொழுதுமே ஒரு சிலா ரூபமா அம்பாளை பிரதிஷ்டை பண்ணல, இவர் ஒரு கல் மாதிரி அந்த கல்லுலயே வந்து நாகம் இருக்கிற மாதிரி வந்து பிரதிஷ்டை பண்ணி அங்க இருக்கக்கூடிய அம்பாளை ஆவாகனம் செய்து அங்க பூஜைகள் எல்லாம் நடத்துறாரு. இந்திரதேவனுடைய பூஜையை பார்த்து மகிழ்ந்த தேவி அதிலிருந்து இந்திராட்சியா தோன்றுறா, ஆயிரம் கண்களோட தோன்றுறா. அவ அதுதான் வந்து சொல்லுவா இந்திரனுக்கு, உன் உடம்புல ஆயிரம் பெண் சின்னங்கள் இருக்கு, அது ஒரு நோய் மாதிரி தான் உன்னோட உடம்பு முழுக்க இருக்கு. உன்னுடைய ஆயிரம் கணக்கான நோய்களை நிவர்த்தி பண்றதுக்கு என் உடம்புல ஆயிரம் கண்கள் இருக்கு. என்னுடைய ஒவ்வொரு கண்ணும் உன்னுடைய ஒவ்வொரு நோயை, உன்னுடைய ஒவ்வொரு சின்னத்தை பார்த்து என் கண்கள்ல இருந்து வரக்கூடிய சக்தி உன் உடம்புல இருக்கக்கூடிய சின்னங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி இந்த சாபத்திலிருந்து உனக்கு விமோக்ஷனம் வரும். அதே மாதிரி இன்னையில இருந்து என்ன யாரெல்லாம் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு நோய் அப்படின்றது பரிபூர்ணமா நிவர்த்தி ஆயிடும் அப்படின்றதையும் வந்து அவர் தெரிவிக்கிறார். இந்த நோய் நிவர்த்தி அப்படின்னு சொன்னாலே நிறைய ஒரு நம்மளுடைய astrology கிளைண்ட்ஸ் பார்க்கும்போது அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க சொல்றீங்க ஆனா எத்தனை நாள் நாங்க வந்து வெயிட் பண்ணணும், ஒரு நாள் வெயிட் பண்ணலாமா, டூ இயர்ஸ் வெயிட் பண்ணலாமான்னு அவங்க கேட்கறாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து அவஸ்தைப்படுறாங்க, அவஸ்தையுடைய வெளிப்பாடா அதுல இருந்து பரிபூர்ண குணமடையணும் அப்படின்னு கேட்கறாங்க. இதற்கான பதிலை வந்து நாராயணரே நமக்கு சொல்லியிருக்காரு. விஷ்ணு பரமாத்மா சொல்றாரு, யார் ஒருத்தவங்க indrakshi தேவியுடைய மந்திரத்தை நூறு முறை வந்து பாராயணம் செய்யறாங்களோ அவங்களுக்கு நோய் அப்படின்றது நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு இல்ல, இப்ப நமக்கு நோய் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஹண்ட்ரட் டேஸ் டெய்லி ஒரு தடவை அப்படின்னு சொன்னோம்னா நூறு நாட்கள் கணக்கு. நூறு நாட்களுக்கு நம்ம பாராயணம் செய்யறோம் அப்படின்னா நோய் அது எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும், ஏன்னா அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு, அக்யூட்டா இருந்தாலும் கிரானிக்கா இருந்தாலும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நோய் அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மனிதன் எப்படி இருக்கான்னா நமக்கு தான் நோய் நிவர்த்தி ஆயிடுச்சு, நம்ம வாழ்க்கையில அடுத்து சாதிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு இந்த வாழ்க்கை ரீதியான ஆசைகள் வர ஆரம்பிச்சிருது. அதுக்கும் நாராயணர் என்ன சொல்றார், ஒருவேளை எந்த ஒரு மனிதன் ஆயிரம் முறை இந்திராட்சியை வந்து பூஜை பண்றானோ, பூஜை அப்படின்றது மந்திரத்தோட சொல்லி அவளுக்கு செய்ய வேண்டிய உபச்சாரங்கள் எல்லாம் செய்து இந்திராட்சியை தௌசண்ட் டைம்ஸ் யாரெல்லாம் வந்து வழிபாடு செய்யறாங்களோ கேட்டது கேட்ட வண்ணமே கிடைக்கும் அப்படின்றதையும் அவர் சொல்லி அதுக்கான மந்திரங்கள் பலஸ்ருத்தியோட இந்த மந்திரத்தெல்லாம் பாராயணம் பண்ணா ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற அந்த ஃப்ரூட் ஆஃப் the Mantra அப்படின்னு சொல்ற மாதிரி பலஸ்துதி. ஏன்னா நிறைய மந்திரங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பலஸ்துதி இருக்கும், இருந்தாலும் அது வேற முனிவர்கள் யாராவது எழுதியிருப்பாங்க. ஆனா இந்த indrakshi மந்திரத்துல ஆரம்ப தியான ஸ்லோகம் இருந்து நியாசம் கரநியாசத்துல இருந்து பலஸ்துதி வரைக்கும் ஃபுல்லா நாராயணரே நமக்கு கொடுத்திருக்காரு. அதனால நம்ம வந்து எதுக்குமே டவுட் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. விஷ்ணு பரமாத்மாவே தன் திருவாய் மலர்ந்து நாரதருக்கு சொல்லியிருக்காரு. நாரதர் என்ன செஞ்சார் அப்படின்னா விஷ்ணு பரமாத்மா சொன்ன எல்லாத்தையும் புரந்தர ரிஷி அப்படின்னு ஒரு ரிஷி வாழ்ந்து வந்தார். அந்த ரிஷிக்கு கன்வே பண்ணி புரந்தரர்கிட்ட இருந்து தேவேந்திரன் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நாராயணர் வாய் மூலமா சொல்லியிருக்கிறார். ஆனா சொன்ன விஷயத்தை வந்து வடிவமைக்கணும் இல்லையா, அந்த வடிவமைச்சது இந்திரதேவன் தான். சோ அதனால வந்து இந்திராட்சியை நம்ம வந்து முழு மனதோடு பிரார்த்தனை பண்ணும்போது நோய் நிவர்த்தி அப்படின்றது கட்டாயமா நடக்கும். திருஷ்டிகள் எல்லாம் கண்டிப்பா நிவர்த்தியாகும். அப்படியே திருஷ்டி நமக்கு திருஷ்டி அப்படின்றது தவிர்க்க முடியாததா இருக்கு. அந்த திருஷ்டியிலிருந்து நம்மளை காப்பாத்துவா, ஒரு ப்ரொடெக்டிவ் லேயரா இருக்கக்கூடியவள் அந்த indrakshi தான். ஸோ இந்த இந்திராட்சியை வந்து கட்டாயமா, ஏன்னா மனிதருடைய வாழ்க்கையில நோய் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாகுது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு சளியா இருந்தாலும் காய்ச்சலா இருந்தாலும் வருது. அது அப்படி வரும்பொழுது அவளுடைய மந்திரம் வந்து ரொம்ப பெருசா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு சொல்ற மாதிரிலாம் இருக்காது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல அதை சொல்லி முடிச்சிடலாம். அப்படி சொல்ல முடியல அப்படின்னா கூட ஓம் indrakshi நமஹா அப்படின்னு அவளுடைய நாமத்தை சொன்னாலே வந்து ஏன்னா சின்ன ஒரு ஒரு லைன்ல இருக்கக்கூடிய நாமத்தை தாராளமா நம்ம ஹண்ட்ரட் டைம்ஸ் கூட சொல்லலாம். அப்படி நூறு தடவை வந்து சொல்லும் பொழுது கட்டாயமா நோய் அப்படின்றது நிவர்த்தியாகும்.
நிச்சயமா நீங்கள் பேசுனது கேட்டப்போ என்ன சொல்கிறது, உள்ள அரிச்சுன்னு தான் சொல்ல வேண்டியது இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஏன்னா
ஏன்னா நம்ம வந்து அவளுடைய அருளும் ஆசீர்வாதமும் அனுபவிக்கும் பொழுது அது ஒரு பரமானந்த நிலையா தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் இருக்கு.
நம்ம இதை வந்து இத்தனை நாளாக ஃபோனில் பேசிகிட்டு இருப்போம்.
கண்டிப்பா.
எப்படி பேசினாலும் நம்ம பேசுகிற கான்வர்சேஷன் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போனாலும் ஃபோனில் பேசிகிட்டு இருப்போம், ப்ளஸ் வாய்ஸ் மெசேஜில் பேசிகிட்டு இருப்போம்.
ஆமா.
ஃபஸ்ட்டு முறையாக இப்போ நான் கேட்குறப்பையும் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ கண்டிப்பா.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து indrakshi பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்பிச்ச இந்த indrakshi பொருட்கள்னு என் வீட்டில் தான் இருக்குது.
ஆமா. ஆமா. நான் ஆமா நீங்க வந்து ஒரு சில விஷயம்னால என்கிட்ட கேட்டிருந்தீங்க.
அது
அதனுடைய வெளிப்பாடா அவளுடைய பூர்ண தாம்பூலம் நான் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன்.
அனுப்பிச்சிருந்தீங்க.
ஆமா.
அதையுமே இன்னும் நான் வந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும்னு வச்சுட்டு இருக்கேன். ஸோ அதை தான் யோசிச்சுட்டு நீங்கள் இப்போ இவ்வளோ விளக்கம் சொன்னது நம்ம ஃபோனில் அவ்வளோ பேச முடியாது.
கண்டிப்பா. ஆமா ஆமா
இத்தனைக்கு indrakshi மந்திரம் எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, indrakshi எல்லாமே அனுப்பிச்சிருக்கீங்க.
ஆமா.
பட் நீங்கள் சொன்னதுன்னு சொல்லணுங்கிறதே indrakshi எடுத்த முடிவு தான் நினைக்கிறேன்.
உண்மையிலேயே. ஏன்னா வந்து அவ வந்து இந்த உலகத்துல வெளிப்படணும் அப்படின்னு அவ எப்ப நினைக்கிறாளோ அப்பதான் அவ வெளிப்படுறா.
ம்
யார் யாருக்கு தெரியணுமோ அவங்களுக்கு தான் அவளை பத்தி தெரியுது. நம்மவும் நிறைய பேருக்கு வந்து இந்திராட்சியுடைய தாம்பூலம், பூர்ண தாம்பூலம் அனுப்புறோம். அதுவும் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் போய் சேருது. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு பிரதான பூஜை பண்றோம்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களை யூஸ்வலா இன்வைட் பண்ணுவோம்.
ம்
அப்படி வந்து நாங்க இந்திராட்சிக்கு பூஜை செய்யும் பொழுது பூர்ண தாம்பூலம் கொடுக்குறோம், நீங்க வாங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரங்களை ஒரு பத்து மாசமா சொல்லி அவங்களால வர முடியாத மாதிரி தான், அவங்களுக்கு அவங்களுடைய சூழ்நிலைனால வர முடியாத மாதிரி தான் இருக்கு.
ம் ம் ம்
ஆனா வந்து நான் நம்ம நான் திண்டுக்கல்லுன்ற ஊர்ல இருக்கேன், சென்னையில இருக்கிறவங்க, பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு கூட நம்மளுடைய தாம்பூலம் போய் சேருது. பட் யார் யாருக்கு போய் சேரணும்?
அதுக்கு நானே ஒரு உதாரணமே.
ஆஹ் நீங்களே ஒரு உதாரணம்.
அங்கேருந்து வந்து எனக்கு வீட்டில் வந்திருக்கு, அதுவே பெரிய உதாரணமே.
ஆஹ் கண்டிப்பா அதுதான்.
அதான் நான் அன்றைக்கி சொன்னேன், இல்லை இந்திராட்சியை வந்து நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாருக்கும் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த நிகழ்ச்சியோட நோக்கமே சொல்லி பேசியிருந்தோம்.
கண்டிப்பா. ஆமா
ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் அன்றைக்கி பேசிகிட்டு இருக்கப்ப நம்ம இப்போ பேசுகிறோம், ஆனால் உங்களுக்கு அது ரியல் லைஃப்லையே ஒரு கிளைண்ட்டுக்கு நடந்து அவங்களுக்கு க்யூர் ஆகிருக்கு, அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா கண்டிப்பா பண்றாங்க.
அது என்னன்றதையும் சொல்லுங்கள் நேயர்களுக்கு.
இவ- இவருடைய முதுகு தண்டுக்கு கீழே கரெக்டா சொல்லணும்னா காக்சிக்ஸ் வால் எலும்புக்கும் கீழே கொஞ்சம் கீழே ஒரு ஓட்டையே வந்து இவருக்கு விழுந்திருக்கு. இப்போ நம்ம கை இங்க இருக்கு, கைக்கு மேல வந்து நமக்கு முடி வளருது. ஆனா அவருக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா கைக்கு மேல வளர வேண்டியது உள்ள வளர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், வளருது.
பத்து சென்டிமீட்டர் சொல்றாங்க. ஆனா சர்ஜன் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி தேட்டருக்கு கூட்டிட்டு போயிட்டு சர்ஜரி பண்ணும்போது தான் தெரிய வருது, அது பத்து சென்டிமீட்டர் இல்ல, அது ஒரு கிளை மாதிரி இன்னும் உள்ள வளர்ந்து போகுது.
பாப்பா பாப்பா.